சிங்கர் chinmayi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. பட் ஆனால் மீ டூ அப்படின்ற ஒரு சர்ச்சையில் வந்துட்டு vairamuthu அவர்களை பற்றி இவங்க சொன்னதால் ஒரு 6 வருஷங்கிட்ட வந்து பேன் பண்ணிட்டாங்க. டேரெக்டாக இந்த ரீசன் சொல்லாமல் என்னென்னமோ காரணம்லாம் சொல்லிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக கூட கங்கை அமரன் சாருமே வந்து chinmayiக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம சேனல்லேயே பார்த்துருந்தோம். இப்போது திரும்பவும் chinmayi அவர்கள் ரீசெண்டாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாடலாசிரியர் vairamuthuவின் பெயரை கூறியவர் தாம் மட்டும் அல்ல, 16 முதல் 17 பெண்கள் இருப்பதாக பாடகி chinmayi வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தனக்கு கிடைத்த ஆதரவு மற்றும் அன்புக்கு நன்றி எனவும், ஆனால் முக்கியமான ஒன்றை நினைவூட்ட விரும்புவதாகவும் கூறியிருக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளாக vairamuthuவால் பாதிக்கப்பட்ட மற்ற பெண்களின் குரல் முற்றிலும் மழுங்கடிக்கப்பட்டதால் தாம் மிகுந்த வேதனையை அனுபவித்து வந்ததாக கூறியுள்ளார். மேலும் தாங்கள் அனைவரும் கேட்பது நியாயம் என்றும் தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி, கனவுகள் இது அனைத்து அழிக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் தாம் உட்பட அனைத்து பெண்களுக்கு நீதி கிடைக்க விரும்புவதாகவும் அதற்காக பிரார்த்தனை செய்வதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது திரும்பவும் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.